Gorakhnath Mandir, Gorakhpur. Gorakhnath மடாலயம். மடாலயத்தினுள் உள்ள பல ரிஷிகள், முனிகள் தவம் சேர்ந்து தீட்சை அடைந்தவர்களின் சிலைகள், திருவுருவச் சிலைகள் கோரக்பூரில் உள்ளது. கோரக்நாத் சிவாலயம். இந்த மடாலயத்துக்கு அதிபதியான பிறகுதான் தற்போதைய உத்தரப்பிரதேச முதல்வரான Yogi Adityanath முதல்வரானார். அவரும் இந்த மடாலயத்தை வளர்த்தவர்களில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். இத்தனை ரிஷிகள், இதில் பெரும்பாலானோர் இங்கே ஜீவசமாதி அடைந்துள்ளனர். கொரக்கி என்கின்ற ஒரு வழிபாட்டு முறையை நிறுவி இங்கு கொரக்கி சமூகத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்து மதத்தினுள் அது ஒரு பிரிவாக உள்ளது. சைவம் வைணவம் போல் கொரக்கி என்கின்ற ஒரு பிரிவு நாம் பலரும் அறியாதது. இந்த துறவி இவர் நிர்வாணம் ஏற்றவர். இவர்களுக்காக இப்போது நடக்கக்கூடிய மகா கும்ப மேளாவில் தனி குளியல் நிலைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது, நேரமும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இங்குள்ள நிறைய ரிஷிகள், முனிகள் நிர்வாணா என்கின்ற நிலையை ஏற்றுக்கொண்டு வாழ்வு முழுவதும் ஆடை அணியாமல் வாழ்ந்துள்ளனர். பல ஆயிரக்கணக்கானோர் உள்ளனர். அதில் முக்கியத்துவம் மிகுந்தவர்களை மட்டும் இங்கு திருவுருவச் சிலையாக வடித்துள்ளனர். சிவனும் அதில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர்தான் ஆதியில் இதை நிறுவியவர் நிறுவியவர் என்று விவரிக்கப்படுகிறார். இங்குள்ள யாவும் இவர்களுடைய மொழியில் இருப்பதால் என்ன எழுதியுள்ளது என்பது நம்முடைய விரிவுரையாளர் கூறியதை வைத்து நான் உங்களுக்கு கூறுகிறேன்.
பல பெண்களும் இங்கு துறவறம் மேற்கொண்டு தீட்சை அடைந்துள்ளனர். ஸ்ரீ ராமபிரானும் ஸ்ரீ கிருஷ்ண பிரானும் ஆதிசிவன் தலையில் ஆகாய கங்கையுடன் மகாவிஷ்ணு, விநாயகப் பெருமாள் மற்றும் பலர் இங்கு உள்ளனர். பல புத்தகங்கள் விற்கப்படுகிறது. நம்முடைய பாஷை காரணமாக இதை நாம் வாங்கி படிக்க முடியவில்லை. ஆங்கிலத்தில் கூட எதுவும் இல்லை. மக்கள் வந்த வண்ணம் உள்ளனர். கோவில் நிலைகள் மிகவும் அருமையாக பராமரிக்கப்படுகிறது. அங்கு நீங்கள் பார்க்கும் இதுதான் மடாலயம். இவை அனைத்தும் பூங்கா. இதுதான் கோவிலின் ராஜகோபுரம். பனி காரணமாக தெளிவாக தெரியவில்லை. எங்கு பார்த்தாலும் துப்பாக்கி ஏந்திய ஆயுதம் ஏந்திய போலீசார் பாதுகாப்பில் உள்ளனர்.
मजा आयो गोरखपुर बसेर गोरखनाथको दर्शन त भयो।
மடாலயம்.
के भयो चामलले?
இதனுள் நிறைய சித்த புருஷர்கள் உள்ளனர். மடாலயத்தின் நுழைவு வாயில்.